Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கட்லா மீன் குழம்பு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம நிறைய வகையான மீன் குழம்புலாம் பார்த்துருக்கோம். அதோடைய ரெசிபி லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வகை வகையாக மீன் குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு எல்லாமே குழம்பு தான் அப்படின்னாலும் ஒன்றத்தில் அரைச்சி போட்டு செய்வோம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சிம்பிளாக வைக்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு சிம்பிளான கட்லா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னா இது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பழைய சாதம், அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நீங்கள் வந்து இட்லிக்கெலாம் தொட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரி மீன் தான் இந்த கட்லான்றது. இதில் நல்லா சதப்பத்து இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி இந்த கட்லா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கட்லா மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் வந்து கட்லா மீன் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது கழுவும் போது பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டு உரசி இதை கழுவுனோம்னா அந்த வந்து செதில்லாம் இருக்காது. இது வந்து ஏரி மீன் அப்படின்றதுனால கொஞ்சம் நல்லா இதை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. இல்லைனா வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். நீங்கள் ஒரு 3-4 தடவை நல்லா தண்ணி விட்டு அலசிக்கோங்க. புளிக்கரைச்சல் வந்து நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சிருக்கேன். இது கூடவே உப்பு சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் தேவைப்பட்டால் உப்பு எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய், தக்காளி, சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், கடுகுளுந்து, தனி மிளகாய் தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, வடகம், பூண்டு. இப்போ நம்ம வந்து கட்லா மீன் குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். கடாய் சூடாயிடுச்சு, நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகுளுந்து போடலாம். அதுக்கப்புறம் இந்த மீன் குழம்புக்கு வந்து நான் நம்ம வந்து வெங்காயம் வடகம், அதாவது நம்ம வடகம் போடுவோம் இல்லையா, அந்த வடகம் எடுத்து வச்சுருக்கேன், அது போட போகிறேன். அடுத்து பூண்டு, ஒரு பச்சை மிளகா வாசனைக்காக, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து முதல்ல கடுகுளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகுளுந்து பொரிஞ்சிடுச்சு. அடுத்ததாக நம்ம வடகம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வடகம் வச்சு ஒரு துவையல் அரைச்சிருக்கோம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் பூண்டு கஞ்சிக்கெல்லாம். அந்த துவையலுடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க. வடகம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேயே இப்போல்லாம் கிடைக்கிது. உங்களுக்கு வந்து சின்ன பேக்கெட்லேருந்து பெரிய பேக்கெட் வரைக்கும் அது கிடைக்கிது. ஸோ வந்து ரொம்ப கருக்க விடக்கூடாது. நம்ம வந்து அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா இதை வதக்கிடலாம்.
இது வந்து நல்ல வாசனையாக குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வடகம் சேர்த்து செய்யும் போது இந்த கட்லா மீன் குழம்புக்கெலாம் வந்து நம்ம வடகம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது இல்லாதவங்க இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் நம்ம ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து புளிக்கரைச்சலில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இது வதங்கிறதுக்காக நான் இப்போ உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாய் தூள்லாம் சேர்த்துடலாம். 2.5 ஸ்பூன் மிளகாய் தூள். குழம்பு மிளகாய் தூளோட லிங்க் நான் ஏற்கனவே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம உடனே வந்து புளிக்கரைச்சலையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளிக்கரைச்சல் சேர்த்துட்டோம். இது கூட வந்து கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விடலாம். உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஏற்கனவே நம்ம புளிக்கரைச்சல்லையும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் வந்து உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கூடமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. எண்ணெய் வந்து பிரிய ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எண்ணெய் வந்து இந்த மாதிரி பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து சாதாரண மீன் குழம்பு செய்யும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து மீன் போட மாட்டோம், இன்னும் நல்லா குழம்பு திக்கானோன்னு தான் போடுவோம். ஆனால் இந்த குழம்புக்கு வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடியே போட்டுடணும். ஏன்னா வந்து இந்த கட்லா மீனில் காரம்லாம் நல்லா ஒட்டும். அப்போ தான். இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் சிறுக, அதாவது சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து வச்சிடலாம். அப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த காரம்லாம் ஒட்டும். அதனால் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்து இதை அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். மீன் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஆனால் இந்த மீனை நம்ம போட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சோம்னா அப்போ தான் இது வேகும். அதனால் இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய கட்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கு. மீன்லேயும் காரம்லாம் நல்லா வந்து சேர்ந்துருக்கு. இப்போ நம்ம இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான கட்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.